செய்யும் வேலை கிடைத்து ஒருவேளை சாப்பாடு கிடைத்தது. இரண்டாவது வேளை சாப்பாட்டுக்காக பள்ளிக்கூடம் சென்றவர் அதனாலேயே வென்றவர். அவர்தான் இந்த கெமித்ராஜ் அன்பு. சிறு வயதில் ஒரு நாள் அப்பாவிடம், ஏன்பா இந்த நாத்தம் பிடிச்ச வேலையை செய்யற என்று கேட்டிருக்கிறார். நான் படிக்கலதான், அதனால இந்த வேலை தான் கிடைச்சது, நீயாவது நல்லா படிச்சிடுடா என்று கண் கலங்கி இருக்கிறார் அப்பா. இந்த ஒரு பதில்தான் இவரது வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கிறார். கல்விதான் தன்னை காப்பாற்றும் என்று உணர்ந்தார், படித்தார். பள்ளி கல்வி முடித்துவிட்டு அப்பா இன்ஜினியரிங் படிக்கப் போகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். பலார் என்று கன்னம் பழுக்க இவரை அடித்துவிட்டு காசு இல்லாம எப்படி என்று அப்பா அழுதிருக்கிறார். இந்த தடையை தாண்ட கல்வி கடன் கிடைத்தது. பிறகென்ன, இவர் விரும்பிய ரோபோட்டிக்ஸ் துறையில் பல்வேறு கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தினார். உலக அளவில் இவரது கண்டுபிடிப்புகளுக்கு பாராட்டுகள் கிடைத்தன. இதெல்லாம் யாருக்கு பயன்படுகிறது என்று சிந்தித்தார். அப்போதுதான் அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர்ந்தால் சாக்கடை அள்ளுவதற்கும் இயந்திரம் வந்துவிடும் என்று தந்தை பெரியார் சொன்னது சட்டென்று இவரது நினைவுக்கு வந்திருக்கிறது. இதையெல்லாம் செய்ய முடியாத படிப்போ அறிவோ பயனற்றது என்ற முடிவுக்கு வந்தார். அதுவரை செய்து வந்த பணிகளை உதறி தள்ளிவிட்டு மீண்டும் மூன்று ஆண்டுகள் படித்தார். விளைவு, இரண்டாயிரத்து பதினெட்டில் மலக்குழி மரணங்களை தடுக்கும் விதமாக விஷவாயு இருக்கிறதா இல்லையா என்று அறிந்து சொல்லும் கருவியை கண்டுபிடித்தார். அப்பா செய்து வந்த வேலையின் தாக்கம் இது. பெண் பிள்ளைகளை பாதுகாக்க இணைய வசதி இல்லாவிட்டாலும் அவர்களை தேட ஜிபிஎஸ் டிராக்கிங் கருவியை கண்டுபிடித்தார். பாஜக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு காஷ்மீர் இஸ்லாமிய சிறுமி ஆசிபா உட்பட எத்தனை எத்தனை பாலியல் கொடூரங்கள் நடந்திருக்கின்றன. அதன் தாக்கம் தான் இது. நீட் என்ற கொடூரத்திற்கு தற்காலிக தீர்வாக இரண்டாயிரத்தி இருபதில் ஐந்து அடி உயரத்தில் கிளாரா என்ற ரோபோவை தயாரித்து நீட் சிலபஸை அதில் உள்ளீடு செய்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக கற்றுக் கொடுத்து வருகிறார். அரியலூர் அருமை தங்கை அனிதாவின் தாக்கம் இது. கண்டுபிடிப்புகளை எல்லாம் இலவசமாக கொடுத்ததால் இவர் வீழ்ந்து விடவில்லை. மாறாக டிரான்சன் டைனமிக்ஸ் என்ற ரோபோட்டிக்ஸ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக இருக்கிறார். இந்த சாதனை எப்படி நிகழ்ந்தது?
இந்த மாற்றம் இருக்குல்ல, ஒரு மேனுவல் ஸ்கேவெஞ்சரோட பையனா இருந்துட்டு நீங்க ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஏஐயோட சிஇஓவாக நிக்கிறாங்க. இது பின்னாடி எனக்கு என்ன ஒரே பலம் அப்படின்னாக்கா என் புத்தகம் மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த புத்தகம் இருக்குல்ல, எங்க அப்பா கையில வரல, என் கையில வந்தது. அந்த புத்தகம் என் கையில வர்றதுக்கான காரணம் அந்த பெரியார் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புறேன். அவர் இல்லாம நடமே இருக்காது. ஆண்டோட காலமா இருக்கு. எங்க தாத்தா கிடைக்காத படிப்பு, எங்க அப்பா கிடைக்காத படிப்பு பெரியார் நடத்திய போராட்டம் மூலியமாகவும் அவர் உருவாக்கின ஒரு சூழல் இருக்குல்ல, சமூக சார்ந்த ஒரு சூழல் களத்தை ரெடி பண்ணார்ல, அது மூலியமா மட்டும்தான் கிடைச்சது.
கண்டிப்பா பாபா சாஹேப் அம்பேத்கர் சட்டங்களை கொண்டு வந்தாரு, இடஒதுக்கீடு கொண்டு வந்தாரு, ஆஹ் படிப்பதற்கான ரிசர்வேஷன் கொண்டு வந்தாரு, எட்டு மணி நேர வேலை கொண்டு வந்தாரு, பெண்களுக்கான சொத்துரிமை எல்லாமே கொண்டு வந்தாரு. ஆனா அதெல்லாம் அமல்படுத்துவதற்கான அந்த தளத்தை தயார் பண்ணது பாபா சாஹேப் அம்பேத்கர் கொண்டு பார்த்தா இந்தியா முழுமைக்கும் கேட்டிருக்காங்க. ஆனா மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டுல மட்டும் அதை அமல்படுத்துறதுக்கான தளம் சிறப்பாக அமைஞ்சது இல்லை. அதை அமைச்சு கொடுத்த தந்தை பெரியார் அதோட பயனாளியா தான் நான் நினைக்கிறேன்.
கென்னித்ராஜ் அன்பு என்ற தழு பற்றி படர்வதற்கு குழு கொம்பில்லாமல் தவித்த போது திராவிடர் இயக்கத்தின் சமூக நீதி என்ற கொம்பு கிடைத்திருக்கிறது. அதை கெட்டியாக பிடித்துக் கொண்டு பற்றி படர்ந்திருக்கிறார். இந்த திராவிடர் இயக்கத்தின் விளைச்சலாக ஆலமரமாக வளர்ந்திருக்கிறார். திராவிடர் இயக்கத்தின் விளைச்சலான கென்னித்ராஜ் அன்பு அவர்களுக்கு தாய் அன்புடன் தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பெரியார் விருதை வழங்கி விரும்பு செய்திருக்கிறது. அறிவியல் தொழில் முனைஞர் கென்னித்ராஜ் அன்பு அவர்கள் ஏற்புரை வழங்குகிறார்கள்.
அனைவருக்கும் தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு அருமையான நாள்ல பெரியார் அவர்களின் பெயரான விருதினை வாழும் பெரியாரிடத்திலிருந்து பெறுவதில் அகமகிழ்கிறேன். ஒரு விருதாளராக இந்த பங்கு பெறதை விட தந்தை பெரியார் தமிழ்நாட்டில் நிகழ்த்திய கள போராட்டங்களின் விளைவாக உருவான சமூக நீதி ஆட்சியின் சாட்சியாக இங்கே இருப்பது பெருமையாக உணர்கிறேன். அவர் வகுத்து கொடுத்த கொள்கை, சித்தாந்தம், அதன் வழியில் நடக்கும் அரசுகள், அது திமுகவோ அதிமுகவோ எந்த அரசா இருந்தாலும் சமூக நீதியை வழுவாம மட்டும்தான் இங்க ஆட்சி நடத்த முடியும் அப்படின்னு ஒரு கட்டாயத்தை உருவாக்கி வச்சுட்டு போனதால இங்கே இத்தகைய மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அது சத்துணவு திட்டத்துல ஆரம்பிச்சு இலவச காலணி, இலவச சீருடை, சைக்கிள், இலவச புத்தகம், மடிக்கணினி அங்க ஆரம்பிச்சு இப்ப நான் முதல்வன், அரசு வழியில படிச்சு பாஸ் ஆனாக்கா தமிழ் புதல்வன் திட்டம் வர தொடர அத்தனை ஸ்காலர்ஷிப் பயன்களையும் அனுபவிச்சு மட்டும்தான் இங்க வந்திருக்கேன். இதற்கான தளத்தினை உருவாக்கி கொடுத்த பெரியாருக்கு என்றென்றும் நன்றியுடையவனாக இருப்பேன்.
இத்தகைய விருதை கொடுத்து அதை சாட்சியா என்னை மாத்தி என்ன மாதிரி இன்னும் பல லட்சம் இளைஞர்களுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடக்கிறதும் அங்கீகரிச்சதுக்கும் திராவிட கழகத்துக்கும் மானமிக்க ஆசிரியர் அவர்களுக்கும் முத முதல்ல என்னை சந்திச்சு எனக்கான வழிகாட்டுதலை கொடுத்த அருள்மொழி அம்மா அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். தந்தை பெரியார் வாழ்க, பாபா சாஹிப் அம்பேத்கர் வாழ்க, தமிழ் வாழ்க. ஒரே ஒரு விஷயத்தையும் குறிப்பிட விரும்புறேன். இதெல்லாம் நடந்தா கூட எஜுகேஷன் லோன் வாங்கி இன்ஜினியரிங் சேர முடிஞ்சது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணாரு. அதனாலதான் ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த சீட்டு கிடைச்சது. நுழைவுத் தேர்வுக்கு எதிரான ஒரு இயக்கத்துக்காக கிடைச்ச வெற்றியாவும் இந்த விருதை நான் எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.